ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தா சூப்பரான முட்டை பிரியாணிங்க. முட்டையை வச்சு தம் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஆறு முட்டையை வேக வச்சு தோல் உரித்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேன். முழுசாக இருக்கணும், சைடில் கோடு கோடு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உப்பு உரப்பு ஏறும். இதே இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். நான் வந்து முட்டை பிரியாணி வந்து தம்மில் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி கடாய் வச்சுக்கோங்க. நாலு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ரெண்டு மூணு பட்டை, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு நல்லா பிச்சு வச்சுருக்கேன். சின் கொஞ்சோண்டு கல்பாசி, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு பிரிஞ்சி இலையை பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேங்க. ஒரு கைப்பிடி நிறையா புதினா இலை, ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாமே பச்சை வாசனை போக நல்லா எண்ணெய் எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக நாட்டு தக்காளி வந்து ரெண்டெண்ணா எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே முட்டை வறுக்கிறப்பவே நம்ம முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதுலேயும் முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை போல். வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா பிரியாணி மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து கொடுங்க. நான் வந்து ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்து ரெண்டு தடவை கழுவி ஊற அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க, அது சேர்த்துக்கலாம். நான் எடுத்தது வந்து பாஸ்மதி அரிசிங்கிறதுனால ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை மூடி லெமன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா வறுத்து வச்ச முட்டையை அதில் சேர்த்துக்கலாம்.
மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள். நன்றி.
வறுத்து வச்ச முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வு நல்லா ஃபுல்லாக சிம் பண்ணிடுங்க. தட்டு போட்டு மூடி இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மேலே வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு முட்டை தம் பிரியாணி. சூப்பரான முட்டையில் ஒரு தம் பிரியாணி தயாருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.